சேலத்தில் உடல் தானம் செய்ய விரும்பிய முதியவரின் சடலத்தை மருத்துவர்கள் வாங்க மறுத்ததால் உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்திலேயே சடலத்தை வைத்துவிட்டு சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்த வீரப்பன் தன்னுடைய உடலை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்க விரும்பியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வீரப்பன் நேற்று காலை உயிரிழந்ததை அடுத்து அவரின் ஆசையை நிறைவேற்ற உறவினர்கள் மருத்துவமனைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அங்கிருந்து வந்த மருத்துவர்கள் கண்விழியை மட்டும் எடுத்துக்கொண்டு உடலை கொண்டு செல்லாமல் சென்றுவிட்டனர். இதனையடுத்து முதியவரின் உடலை சுமந்து சென்ற உறவினர்கள் மருத்துவமனை ஊழியர்களிடம் தெரிவித்தனர். மருத்துவ சான்று எடுத்து வருமாறு மருத்துவர்கள் அலைக்கழித்ததால் சடலத்தை அங்கேயே வைத்துவிட்டு சென்றுவிட்டனர். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் ஆவணங்களில் கையொப்பம் வாங்கி மருத்துவமனையில் சடலத்தை ஒப்படைத்தனர்.
காலையிலிருந்து அவர் இறந்த துக்கத்தில் வந்து அவங்க சாப்பிடாத கூட இருந்து கொண்டு வந்து பாடியை நல்ல முறையாக ஒப்படைச்சிட்டு போகலாம் அப்படின்னு வந்த பின்னாடி வந்த உடனே டாக்டருங்க வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி பார்வையிட்டு இவர் இறந்துட்டார், இவருக்கு சரி ரைட்டு, இந்த முறையில் எங்களுக்கு தானம் கொடுத்துட்டு போங்கன்னு பெருந்தன்மையாக வாங்கிக்கிறது தான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை, ஆஸ்பத்திரியினுடைய கடமை. அதை செய்யாத எங்களை அலைய விட்டா இதை பார்க்குற எத்தனை பேர் இதை வந்து இந்த பாடியை வந்து எரிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்கும். கொண்டு போய் எரிய விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்கும். ஆனால் இங்கே வந்து ரெண்டு மணி நேரமாக உட்காந்துட்டு இருக்கிறோம்.